திருமணமான முதல் பொதுநிலையினர் புனிதரும் நம் தமிழ்நாட்டின் முதல் புனிதருமான devasahayam pillai திருத்தலத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில நாகர்கோவிலேருந்து வரும்போது குமாரகோயில் தாண்டி புலியூர்குறிச்சிக்கு முன்னால இடையில இருக்குது. சரியா சொல்லணும்னா புலியூர்குறிச்சி முட்டிடிச்சான் பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. devasahayam pillai பிறந்து வளர்ந்தவர் நட்டாலமா இருந்தாலும் திருவிதாங்கூர் மன்னன் devasahayam pillai கிறிஸ்தவ மதத்தை தழுவதற்காக அவருக்கு கடும் தண்டனை கொடுப்பான். அப்போ ஊர் ஊராக கையில விலங்கிட்டு இழுத்து கொண்டு வருவார்கள் சேவகர்கள். அப்போதுதான் புலியூர்குறிச்சி அந்த காட்டுல வரும்போது அவருக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்கும். ஆனா வந்து அந்த சேவகர்கள் வந்து அவருக்கு தண்ணியே கொடுக்க மாட்டாங்க. இவர் நல்லா கெஞ்சி கெஞ்சி கேட்பாரு, கொடுக்கவே மாட்டாங்க. இவர் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு க தனக்கு கை முட்டை கொண்டு ஒரு இடத்துல வந்து இடிப்பாரு. அந்த இடத்துல இருந்து தண்ணி வரும். அதுதான் இந்த முட்டிடிச்சான் பாறை, அந்த அற்புத நீரூற்று இங்கே இருக்கா. இதை பற்றி ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனல்ல இந்த ஏரோ மார்க் தெரிய இடத்த ப்ரெஸ் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகேவா? என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.